சிவாய நம. சதுரகிரி மலைப்பயணம். சதுரகிரி மகாலிங்கம் கோயில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு மலைக்கோயிலாகும். இக்கோயில் மதுரை மாவட்டம் சாப்டூர் அருகில் உள்ள வாழைத்தோப்பு பகுதியிலிருந்தும், விருதுநகர் மாவட்டம் திருவல்லிபுத்தூரிலிருந்து அருகில் உள்ள வத்திராயிருப்பு பகுதியிலிருந்தும், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் வருசநாடு பகுதியிலிருந்தும் மலைப்பாதைகள் உள்ளன. மதுரை மாவட்ட மக்கள் வாழைத்தோப்பு பகுதி, சந்தையூர் மலைப்பகுதி மற்றும் வத்திராயிருப்பு பகுதி மலைப்பாதையும், தேனி மாவட்ட மக்கள் வருசநாடு பகுதி வழியிலாக மலைப்பாதையும் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இப்பாதைகளில் வத்திராயிருப்பு பகுதியிலிருந்து செல்லும் பாதை கடினமற்றது என்பதால் விருதுநகர் மற்றும் தமிழக பிற மாவட்ட மக்கள் இப்போதைய அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். இந்த மலைப்பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலையின் பகுதியாகும். இந்த வனப்பகுதியானது கோரகர், சடைமுனி போன்ற சித்தர்கள் தவம் செய்வதற்காகவும் தத்துவ ஆராய்ச்சி செய்யப்பட்டதாகவும் இங்குள்ள வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதும் அனுமானிக்கப்படுகிறது. சுந்தர மகாலிங்கனார் கோயில். வேறு பெயர்கள் சதுரகிரி மகாலிங்கம், பெயர் சுந்தரலிங்கம் மலைக்கோயில். அமைவிடம் இந்தியா, தமிழ்நாடு, மதுரை. அமைவு சாப்டூர். சிறப்பு திருவிழா பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகா மாத சிவராத்திரிகள். அமாவாசையில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அமாவாசை பௌர்ணமியெல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்து வருது. கோயில்களின் 3 சுந்தரலிங்கம் எண்ணிக்கை சந்தன மகாலிங்கம் சித்தர்கள் கோயில். இங்கு உள்ள இயற்கை எழில் நிசப்தமும் நமக்குள் ஆழமான அமைதியை உண்டாக்கின்றன. இது தியானம் செய்யவும் மௌனம் மேற்கொள்ளவும் விரும்புபவர்களுக்கு உகந்த இடமாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு வருடம் ஆடி அமாவாசை அன்று ஏராளமான பக்தர்கள் கூடி விரதம் இருந்து நடைபயணம் மேற்கொண்டு சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் கோயில் சிறப்பு வழிபாடு செய்து மன அமைதியும் தெய்வீக மேன்மையும் கிடைக்க பெறுகிறார்கள். நாலாபுரம் மலைகள் சூழ்ந்திருப்பதால் சதுரகிரி என்று அழைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த மலைகள் அமைப்பு சதுர வடிவில் இருப்பதால் இப்பெயர் என்பதும் ஒரு கூற்று. சுந்தரமகாலிங்கம் சந்நிதியிலிருந்து மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் உள்ளன. இக்கோயிலின் சிறப்பு. இம்மலையில் ஏராளமாக மருத்துவ மூலிகை உள்ளதால் இதன் அருகாமையில் உள்ள பல சித்தர்கள் இங்கு தங்கி தீராத நோய் உள்ள மக்களுக்கு சித்த மருத்துவம் பார்த்ததாக அருளியதாக வரலாறு கூறுகிறது. மேலும் சித்தர்கள் தவம் செய்வதற்காகவும் தத்துவ ஆராய்ச்சி செய்வதற்காகவும் இங்கு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதும் நம்பப்படுகிறது. மிகுந்த திகைப்பூட்டும் இம்மலைகளில் இன்னமும் கூட சித்தர்கள் சிவபெருமானை வணங்கி வருவதாக நம்பப்படுகிறது. 5 கோயில்கள். இம்மலையில் 5 கோயில்கள் உள்ளன. மகாலிங்கம், சுந்தரமூர்த்திலிங்கம், சந்திரமகாலிங்கம், இரட்டைலிங்கம், காட்டிலிங்கம். வருடந்தோறும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் சிவராத்திரி தினத்தன்று இம்மலைக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் மலையேறி சென்று வழிபட்டு வருகிறார்கள்.
இங்கு சதுரகிரி மலையில் கிடைக்கப்பெறும் பல அற்புத மூலிகைகள், முறிந்த எலும்பை கூட ஒட்ட வைக்கும் மூலிகை இலை கூட இங்கு உள்ளது. முறிந்த எலும்புகளை ஒன்று கூட்டி இந்த மூலிகை இலைகளை வைத்து கட்டினால் அதிசயத்தக்க வகையில் எலும்புகள் கூடும். பூமியில் எங்கும் காண கிடைக்காத ஜோதி விருஷம், சாயா விருஷம் போன்ற அதி அற்புதமான மரங்கள், மூலிகைகள், இலைகள் இம்மலையில் மேல் உள்ளன. இரவாமை அளிக்கக்கூடிய கருநெல்லி போன்ற அரிய கனி வகைகளும் இருக்கின்றன. தவிர கோரக்க முனிவரால் உதகம் என்று குறிப்பிடப்படும் உகத நீர் சுனையும் உண்டு. மருத்துவ குணம் கொண்ட மரம் செடிகளின் மேல்பட்டு இறங்கி வரும் தண்ணீர் தேங்கிய சுனைகள் இருக்கின்றன. இந்த சுனையில் உள்ள நீருக்குத்தான் உதகம் என்று பெயர். பார்ப்பதற்கு குழம்பிய சேற்று நீர் போல் காணப்படும் இந்த உகத நீர் மருத்துவ குணம் கொண்டவை. இது போன்ற நீரை நாம் பருகிவிட முடியாது. விவரங்கள் அறிந்தவர்கள் மூலமும் துணையோடும் அந்நீரை மருந்தாக பயன்படுத்த வேண்டும். மலையில் வாழும் மலை வாழும் மக்கள் பளியர்கள் வழிபாட்டு வந்த மன்னர்கள் திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் சாப்டூர் பாளையக்காரராக இருந்த ராமகாடையா நாயக்கர் என்பவரால் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் கோயில்கள் கட்டப்பட்டது. 1950ஆம் ஆண்டு வரை இக்கோயிலில் சாப்டூர் பாளையக்காரர் பராமரிப்பில் இருந்து வந்தது. இம்மலைப்பகுதி 1950ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் வனத்துறை கட்டுப்பாடில் வந்திருக்கிறது. பயண வசதி: சென்னை எழும்பூரிலிருந்து செங்கோட்டை வரை தினசரி இயக்கப்படும் பொதிகை அதிவிரைவு ரயில் மூலம் மற்றும் கொல்லம் விரைவு ரயில் அல்லது வாரம் 3 முறை புதன், வெள்ளி, சனி ஆகிய கிழமைகள் இயக்கப்படும். சிலம்பு அதிவிரைவு ரயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை பயணித்து அங்கிருந்து பேருந்து மார்க்கமாக சதுரகிரி மலை அடிவாரமான தானிப்பாறை சென்றடைந்து அங்கிருந்து மலை ஏறலாம். மதுரை பகுதியிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பேருந்து வசதி உள்ளன. அங்கிருந்து வத்திராயிருப்பு பேருந்து வசதிகள் உள்ளன. வத்திராயிருப்பு 10 கிலோமீட்டர் தொலைவில் சதுரகிரி மகாலிங்க மலை அடிவாரத்திலிருந்து தானிப்பாறையிலிருந்து மலை ஏறி 7 கிலோமீட்டர் பயணித்து சுந்தரமகாலிங்கம் கோயிலை அடையலாம். தேனியிலிருந்து வருஷ நாட்டுக்கு பேருந்து வசதி உள்ளன. ஆடி அமாவாசை திருவிழா தினத்தன்று மட்டும் இந்த மலைப்பாதை பயன்படுத்தப்படுகிறது. கோயில் பிளவாடி கருப்புசாமி கோயில் நிறைய பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. காலையில் வந்து 6:30 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. வெளிச்சம் இருந்துச்சுன்னா 6 மணிக்கே வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. கேட்டு வந்து ஓப்பன் பண்ணால் நம்ம அப்படியே நடைப்பயணமாக மேலே போகணும். போகிற வழியில் நல்ல சுனைகள் வந்து நிறைய இடத்துல குளிக்கிற வசதியெல்லாம் இருக்குங்க. சுத்தமான தண்ணி நல்லா இருக்குது. அந்த மூலிகை வாசம் நடக்க நடக்க அந்த மூலிகை வாசம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலம்னு சொல்லலாம்.
ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு மூலிகையோட வாசம் பட்டு அந்த மலை பயணம் செய்யும் பொழுது உடம்பும் புத்துணர்ச்சி படும், மனசும் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். ஏன்னா காண கிடைக்காத ஒரு காட்சிகள். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா பைரவர், நாய் நம்ம கூடயே அங்கே வர்றது ரொம்ப அதிசயங்க. நம்ம கூடயே மலை ஏறுது. நிறைய பைரவர்கள் அங்கே இருக்காங்க. அதே மாதிரி மலைப்பகுதியில் ஃபுல்லாக குரங்குகள் நிறைய இருக்குது. அங்கே என்ன அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா, இந்த குரங்குகளுக்கெல்லாம் தீனியெல்லாம் இது வாங்கி போடாதீங்க, அது என்ன பண்ணுதுன்னா மக்களை வந்து எதிர்பார்த்து பிஸ்கெட் போடுவாங்க, தீனி போடுவாங்கன்னு சொல்லி அவங்களே சுற்றி சுற்றி வர்றாங்க. இதனால் வந்து நமக்கு மக்களுக்கு இடையூறாக மாறுது. அதனால் வந்து அது வந்து அந்த மிருகங்களோட இயல்பு குணம்ங்கிறது வேட்டையாடி சாப்பிட்ணும், பழங்கள்லாம் பறித்து சாப்பிட்றது அதோட இயல்பான குணம். அந்த இயல்பான குணத்தை விட்டு அப்படி வெளியே வருதுங்க. அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டும் உணவுகள்லாம் குரங்குகளுக்கெல்லாம் அளிக்காதீங்க. நாய்ங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் வாங்கி போடலாம், தப்பு இல்லை, வேறு வழி இல்லை. நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பயணம். அது போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து பாதை இருக்குங்க. அதை தாண்டிட்டான்னா ஒரு கரடு முரடான சாலை தான். வெள்ளிங்கிரி வந்து ஒரு 14 கிலோமீட்டர் அப்படின்னா இது ஒரு பாதின்னு வச்சிங்களேன். ரொம்ப ஒரு மகாலிங்க சாமியை பார்க்கும் பொழுது வெள்ளிங்கிரியில் போன மலையேறி போய் கும்பிடக்கூடிய அதே சக்தியும் வந்து இந்த கோயிலுக்குள்ளேயும் நமக்கு கிடைக்குங்க. அதை வருஷத்துக்கு ஒரு டைம் போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு. நாங்கள் வருடந்தோறும் போயிட்டு தான் இருக்கோம். ஒரு 10 வருஷமாக ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு 5 வருஷம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நல்ல ஒரு பயணம். நிறைய இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க எல்லாம் ஏறி போகிறாங்க, முதியோர்கள் ஏறி போகிறாங்க. மலை மேலே வந்து உணவும் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. கோயில் சார்பாகவும் நமக்கு தர்றாங்க, சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அறநிலையத்துறை சார்பாகவும் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கே காளி முத்து சுவாமிகள் மடம்னு ஒரு மடம் இருக்குங்க. அங்கே உணவு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அங்கே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அங்கேயும் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும், சுவையான உணவு. ஏன்னா அங்கே போகிறதுக்கு வந்து ஒரு போக்குவரத்து எதுவுமே மேலெல்லாம் போக முடியாதுங்க. படிக்கட்டும் கிடையாது. அந்த கரடுமுரடான சாலையை தாண்டி தான் அங்கே கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க, வேறு வழியே அங்கே கிடையாது. அந்த 7 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் தான் எல்லாமே, அதாவது எல்லாமே தலைச்சுமையாக தான் கொண்டு போகணும். அப்போ இந்த தலைச்சுமையில் வந்து ஒருத்தர் வந்து சிலிண்டர் எடுத்து போயிட்டு ஒரு அம்மா போயிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாட்ட கேட்டேன், எவ்வளோ இது, எது எவ்வளோங்கன்னு. ஒரு கிலோவுக்கு வந்து 20 ரூபா கொடுக்குறாங்களாம்மா. ஒரு அரிசி மூட்டை எடுத்துகிட்டு போனால் ஒரு கிலோவுக்கு 20 ரூபா கிடைக்கும். இதுக்குன்னு ஆட்கள் வந்து அங்கே இருக்காங்க, அடிவாரத்தில் இருக்காங்க, வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. மற்ற ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல அமாவாசைக்கு ஒரு 3 நாளும், பௌர்ணமிக்கு 3 நாள், மாதத்துக்கு மொத்தம் 6 நாள் மட்டும்தான் அனுமதி. இப்போ கோர்ட்டு கட்டுப்பாடு இதை கொடுத்துருக்காங்க. அதாவது மழை இல்லாத டைமில் மட்டும் போகக்கூடாது, மழை இருக்கிற டைமில் மட்டும் போகக்கூடாதுங்க. மற்ற நாள் எனி டைம் எப்போ வேணால் போய்க்கலாம் சொன்னாங்காட்டி நிறைய மக்கள் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது எல்லா நாளும் போட்டுக்கு போகிறால. இப்போ நாங்கள் போன அன்றைக்கி வந்து ஆருத்ரா தரிசனம் முடிஞ்சு அடுத்த நாள் பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் முடிஞ்சு மார்கழி மாதத்தில் அடுத்த நாளுங்காட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். நாங்கள் வந்து மக்கள் எல்லாம் இரவு தங்கி, அதாவது மகா சிவராத்திரி அன்றைக்கி மகா சிவராத்திரி இரவு வந்து அங்கே தங்குவாங்க. அங்கே தங்கி எல்லாம் இறங்குவாங்க மக்கள். நாங்கள் வந்து ஏறுவோம். அப்போ ஏற ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அங்கே போய் சுந்தர மகாலிங்கத்தை வந்து அற்புதமான ஒரு தரிசனம் நாங்கள் பார்த்தோம். கண்கொள்ளா காட்சிங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் வந்து எங்கேயுமே நமக்கு கிடைக்காதுங்க. அது இயற்கை சூழல் பாருங்க, போட்டிருக்க படிக்கட்டு, கல், மண் எல்லாமே தலைச்சுமையாக தான் கொண்டு வந்திருக்காங்க. லோடு கீடு வண்டியெல்லாம் இங்கே கொண்டு வர்றது கிடையாதுங்க. இதோ மிகப்பெரிய ஒரு அற்புதம் தான். 7 மைல் 3-4 மலை தாண்டி ஆகணுங்க. அது இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தோம்னா இது எப்படி சொல்லுவாங்கன்னா, சதுரகிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக நோய் தீர்க்கும் மலைன்னு சொல்லுவாங்க. சதுரகிரி மலையில் ஓடுகிற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏறி இறங்கினால் உடல் உள்ள வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு பல நோய்கள் குணமாவதாக சொல்கிறார்கள். சித்த மருத்துவர்கள் பலர் மூலிகைகளை இங்கிருந்து சேகரித்து செல்கிறார்கள். திசைக்கு 4 கிரிகள், 4 மலை வீதம் 16 கிரிகள் சமமாக சதுரமாக அமைப்பட்ட காரணத்தினால் சதுரகிரி என்ற பெயர் ஏற்பட்டுள்ளது. மலையின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 64,000 ஏக்கருங்க. தானிப்பாறை அடிப்பாரம் கருப்பர் சந்நிதி அருகிலுள்ள தீர்த்தம். மகாலிங்க கோயிலுக்கு வடக்கில் உள்ள மூலிகைகள் நிறைந்த குன்றை சஞ்சீவி மலை என்கிறார்கள். சந்தன மகாலிங்கம் கோயில் அருகில் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களோட சந்நிதி இருக்குங்க. ஆடி அமாவாசை தான் முக்கியமான விழா. இங்கே வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க. வரிசையில் தான் போகணும். இது 7 கிலோமீட்டர் வரிசையில் நின்று தான் போய் ஆகணுங்க. தை அமாவாசை, மகாலயபட்சம் அமாவாசை, மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, மார்கழி முதல் முதல் நாள் ஆகிய நாட்கள் அதிக கூட்டம் இருக்கும். பழனியில் உள்ள நவபாஷண முருகன் சிலையை போகர் சதுரகிரி மலையில் தங்கியிருந்த போதே செய்ததாக கூறப்படுகிறதுங்க. இங்குள்ள ஜோதி புல்லை பகலில் நீரில் நனைத்துவிட்டு இரவில் பார்த்தால் தீபம் எரிவது போல் இருக்கும். பழங்காலில் சித்தர்கள் வெளிச்சத்திற்காக இந்த புல்லை உபயோகப்படுத்துகிறார்கள் கூறப்படுகிறதுங்க. மகாலிங்கம் கோயிலின் வடக்கே ஊஞ்சல் கருப்பண்ணசாமி கோயில் உள்ளது. சுந்தர மகாலிங்கத்திற்கு அமாவாசை நாட்களில் மதியம் 1 மணிக்கு அபிஷேகம் துவங்கும். ஆடி அமாவாசை தவிர மற்ற அமாவாசை நாட்களில் தேனும் தினைமாவும் பிரசாதமாக தரப்படுகிறது. சதுரகிரி மலைக்கு மின்சார வசதி கிடையாது, ஜென்ரேட் பயன்படுத்துகிறார்கள். அப்படிங்க ரொம்ப ஜென்ரேட்டர் வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா கரண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப இதாக இருக்குங்க. மதுரை வந்து பார்த்தி மதுரையிலேருந்து போகணுன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டிலேருந்து வத்திராயிருப்பு செல்லும் பஸ்களில் சென்றால் தானிப்பாறையில் அங்கேருந்து இறங்கினா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து 7 கிலோமீட்டர் தூரம் சென்றால் சதுரகிரி மலை அடிவாரமான தானிப்பாறை வரும். அங்கிருந்து மலை ஏறி 10 கிலோமீட்டர் நடந்தால் மகாலிங்க தரிசனம். அதாவது 7 கிலோமீட்டர் இருக்கிறா 10 கிலோமீட்டர் இருக்கிறா மொத்தம் 7 கிலோமீட்டர் தான் வருங்க. 10 கிலோமீட்டர் வர்றது சான்சஸ் இல்லை.
மதுரையிலேருந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் செங்கோட்டை செல்லும் பஸ் உள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், செங்கோட்டை செல்லும் பஸ்ஸில் ஏறி கிருஷ்ணன் கோயில் நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து வத்திராயிருப்பு செல்லுங்கள். ஒவ்வொரு 5 நிமிடத்துக்கும் பேருந்து வசதி உள்ளது. அங்கிருந்து தாணிப்பாறைக்கு மினி பஸ் அல்லது ஆட்டோவில் சென்று விடுங்கள். கோயில் திறக்க நேரம் காலை 6 மணி மாலை 4 மணி வரைக்கும். மலைக்கு மேலே சாப்பாடு பற்றி கவலை வேண்டாம். எந்நேரமும் உங்களுக்கு வயிறார குளிர வைக்க கஞ்சி மடம் உள்ளது. உங்களுக்காக குறைஞ்சபட்சம் கஞ்சியோ கூட பழைய சோறே நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. சுட சுட சோறே போட்டுட்ருக்கேன். சோறு, சாம்பார், பாயசம் எல்லாமே நமக்கு அந்த சீசன் டைமில் போனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு அற்புதமான பயணங்க. நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பயணத்தை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு ஈசனை தரிசனம் பண்ணுறது ஒரு கைலாயத்தை சென்று தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு புண்ணியத்தை நமக்கு தேடி தரும். கேதார்நாத் பத்ரிநாத்லாம் போகணும், சிரமப்பட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சதுரகிரி போங்க, இல்லாட்டி வெள்ளியங்கிரி போங்க, அதுவே போதுங்க. எத்தனை மக்கள் வராங்க தெரியுங்களா? நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயந்தான் அந்த சதுரகிரி மலை பயணம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்ச.